Hi friends, welcome back to my channel Yummy Days with Kavitha. இன்றைக்கி தள்ளுவண்டி ஸ்டைல் தக்காளி சட்னி ரெசிபி தான் பண்ண போகிறோம். ரொம்ப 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 சிம்பிள், ஆனால் செம டேஸ்டியாக இருக்கும். டக்குன்னு கெஸ்ட் வந்துட்டாங்க, ஒரு 10-15 பேருக்கு சட்டுன்னு செய்யணும் அப்படின்னா இந்த ரெசிபி சூப்பரான ஒரு ரெசிபி. ஒரு 5-10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த கார சட்னியை இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், சேவை, வெண்பொங்கலுக்கு கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம இட்லி கூட தான் சாப்பிட போகிறோம். நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு குண்டு குண்டு இட்லி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முக்கியமாக புளியை சேர்த்தக்கூடாது. வாங்க இந்த சூப்பரான ரெசிபி என்னோடய ஸ்டைலில் பார்க்கலாமா? ஒரு 8லேருந்து 10 வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். இது அப்படியே ஊறட்டும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது 1-2 அப்படியே கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்துக்கு நல்லா 4லேருந்து 5 தக்காளி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 தக்காளி எடுத்திருக்கேன். மேலே இருக்க காம்பு பகுதியை நீக்கிட்டு இதையும் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்ல பழுத்த தக்காளியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சட்னி நல்ல கலர் கிடைக்கும். ஸோ பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஊற வச்ச வரமிளகாய் ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்து நல்ல வலுவலுன்னு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த சட்னி புளிப்பாக இருக்கும். ஆனால் புளி சேர்த்திருக்க மாட்டாங்க. அதோட சீக்ரெட்டே நாட்டு தக்காளி தான். நீங்கள் நாட்டு தக்காளி சேர்த்துனீங்கன்னா இயற்கையிலே அது நல்ல ஒரு புளிப்பு தன்மை இருக்கும், சூப்பராக இருக்கும். புளிப்பு டேஸ்ட் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புளி சேர்த்துட்டீங்கன்னா ரொம்ப புளிப்பு ஜாஸ்தி ஆகிடும். இப்போ நீங்கள் இன்னும் அளவு ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2 வெங்காயத்துக்கு 10 தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் நாட்டு தக்காளியும் ஆப்பிள் தக்காளியும் கலந்து கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு தக்காளி மஸ்ட்டு, கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, ஒரு 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. வரமிளகாயோட தாளித்த ஃப்ளேவர் இந்த சட்னிக்கு சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். இந்த பேஸ்ட் வந்து நல்லா கொஞ்சம் சுண்டி வரணும். அப்போ தான் தக்காளியோட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா சட்னியில் வந்து நல்லா பச்சை வாசனை அடிச்சிட்ருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இது நல்லா தகதகான்னு கொதிச்சு அப்படியே சுண்டி வந்திருக்கு பாருங்களேன். இது இப்படியே வெறுமனே நீங்கள் நல்லா கெட்டி சட்னி மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். ஆனால் நல்லா தண்ணி கலந்துட்டோம்னா ஒரு 10-15 பேர் கூட தாராளமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நீங்கள் எவ்வளோ வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ கிட்டத்தட்ட 2 செம்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதி வரட்டும். இந்த அளவுக்கு அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி இட்லி மாவு சேர்த்துக்கலாம். இதுதாங்க இதோட சீக்ரெட்டே. இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றுறதோ கடலை மாவு அரைச்சி ஊற்றுறதோ எதுவுமே பண்ணக்கூடாது. ஒரு கரண்டி இட்லி மாவை சேர்த்திட்டு கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அந்த மாவு வந்து வேக ஆரம்பிச்சிடும். ஸோ கைவிடாமல் கலந்து இந்த அளவுக்கு கட்டி தட்டாத மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்களேன், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் மட்டும் அது நல்லா கொதி வரட்டும். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. கை நிறைய கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான்.
இன்னும் கூட நீங்கள் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த திக்னஸ் இருந்தால் போதும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போவே ஆஃப் பண்ணிடுறேன். இன்றைக்கி சுட சுட இட்லி கூட சாப்பிட போகிறோம். அப்படியே தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க, மொண்டு மொண்டு ஊற்றி அள்ளி எடுத்து சாப்பிடணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.